சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO பயனாளர்கள் கவனத்திற்கு, நடப்பாண்டில் வட்டி விகிதம் எவ்வளவு தெரியுமா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் மாத சம்பளம் பெறும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பிஎஃப் என்கிற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் தொடங்கப்பட்டது. இது மத்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட நிலையில் EPFO என்ற அமைப்பால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. தொழிலாளர்கள் தங்களின் ஓய்வூதிய காலத்தில் பொருளாதார சிரமம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த திட்டம் மிகுந்த பயனுள்ள ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ஊழியர்கள் மற்றும் முதலாளிகள் தங்களுடைய அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியிலிருந்து பன்னெண்டு சதவீதத்தை இந்த திட்டத்திற்கு பங்களிப்பாக வழங்க வேண்டும். மேலும் இந்த திட்டத்திற்கு ஒவ்வொரு வருடமும் வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்படும் நிலையில் தற்போது நடப்பாண்டுக்கான வட்டி விகிதம் குறித்து EPFO அறிவித்துள்ளது. அதன்படி நடப்பாண்டில் வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் வழங்கப்பட்ட எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வட்டி விகிதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிலும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று இந்த அமைப்பின் அறங்காவலர் குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாட்டில் மாத சம்பளம் பெறும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பிஎஃப் என்கிற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இது மத்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட நிலையில் EPFO என்ற அமைப்பால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த திட்டத்திற்கு ஒவ்வொரு வருடமும் வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்படும் நிலையில் தற்போது நடப்பாண்டுக்கான வட்டி விகிதம் குறித்து EPFO அறிவித்துள்ளது. அதன்படி நடப்பாண்டில் வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் வழங்கப்பட்ட எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வட்டி விகிதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிலும் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று இந்த அமைப்பின் அறங்காவலர் குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.